எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோமா. மார்கழி மாதம் அப்படின்னாவே ரொம்ப சிறப்பு தான் இல்லைங்களாமா? மார்கழி மாதத்தில் காலை தூங்கி எழுந்த உடனேமா முதல் பார்வை சொல்லுவாங்க இல்லையா, அது இப்போ நான் சொல்கிற பொருளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் பணம் அதிகரிக்கும், பிரச்சனை குறையும், சந்தோஷம் அதிகரிக்கும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் நலமாக வாழ்வீங்கம்மா. அப்படிப்பட்ட ஒரு சில பார்வை சொல்ல போகிறேன், ஒரு சில பொருள் சொல்ல போகிறேன். இப்போ எங்கேயாச்சும் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கிளம்பியிருப்பீங்க, திடீர்னு அது போன விஷயம் நடக்கலன்னா இன்றைக்கி யார் முகத்தில் மூச்சுனே தெரிலமா, அந்த காரியம் விளங்காமே போயிடுச்சுன்னு சொல்வீங்க. அது நல்லபடியாக நடந்துருச்சுன்றப்போ சூப்பராக நடந்துருச்சு, இன்றைக்கி யார் முகத்தில் மூச்சுன்னு தெரிலன்னு இப்படி சொல்வீங்க, மாற்றி சொல்வீங்க இல்லையா? அப்போ காலைல முதல் பார்வைன்றது ரொம்ப முக்கியமான பார்வை. இந்த மார்கழி மாதம் முழுவதுமேமா காலை தூங்கி எழுந்து எழுந்த அப்புறம் உங்கள் கண்ணு முன்னாடி இந்த ஒரு அஞ்சு பொருள் ஏதாவது ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா கூட உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்து அதிகரிக்குமா. அது முதல்ல முக்கியமான பொருள் பார்க்கலாங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்கும். பணம் இல்லாமல் ஒரு ஆளே இருக்க மாட்டாங்க. பத்து ரூபாவோ நூறுரூவாவோ ஐநூறுரூவாவோ இல்லாமல் இருக்காது இல்லையாம்மா? இங்கே தூங்கி எழுந்த உடனே ஒரு பணத்தை வந்து கண்ணால் பாருங்கள். என்னங்க பணத்தில் போய் கண்ணால் பார்க்க சொல்லி நினைப்பீங்களாம்மா? பணம் அப்படின்றது குபேரரும் மகாலட்சுமியின் சொரூபமாக பார்க்கப்படுதுமா. நீங்கள் அதை பார்க்குறீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக பணம் சேரும் வாய்ப்புகள் அதிகமாக, உங்களுக்கு அனைத்து வகையான பணம் சார்ந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் மார்கழி மாதம் அப்படின்னா சிறப்பான மாதம். அதுவும் அந்த நேரத்தில் ஏன் தூங்கி எழுந்தோடனே பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் கோலம் போடுறது, அடுத்தடுத்த வேலைகள் பண்ணுவீங்களா? உங்கள் ஆழ்மனதில் அதிகமாக படிஞ்சிருமா. பணத்தை எப்படிலாம் சேர்க்கறதுக்கான அந்த வழி வழிமுறைகளும் வந்து உருவாகும். அதில் பணத்தை பார்க்கணும் மறக்காமல், சரிங்களாம்மா? ரெண்டாவது, கிச்சனில் இந்த பொருள் நம்ம நிறைய பயன்படுத்த மாட்டோம். ஆனால் அது அவ்வளோ பவர்ஃபுல்லானது. சமையலுக்குலாம் அது அது போட்டோம் அப்படின்றப்போ எவ்வளோ போட்டால் கூட ஒரு பெரிய விஷயமே தெரியாது. ஆனால் அதை போட்டோன்றப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், வாசனையாக வேறு இருக்கும். நீ கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. ஏலக்காய் காலை கண் முழிச்ச உடனே ஒரு நாலஞ்சு ஏலக்காய் உள்ளங்கையை வச்சுன்னு பார்த்தீங்கன்றப்போ அவ்வளோ நல்லதுமா. வசியம் ஏற்படும். அதாவது நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும், சரிங்களாம்மா? அதே மாதிரி விரலி மஞ்சள் சொல்லுவாங்க இல்லையா, குண்டு மஞ்சள் சொல்லுவாங்க. இதில் ஏதாவது ஒன்று கண் விழிச்சோடனே பார்க்கலாம், மங்களகரமான பொருள். அதே மாதிரி ஜாதிக்காய் சொல்லுவாங்களா, ஜாதிக்காய் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. ஜாதிக்காய் கூட ஒரு ஒரு குண்டுமணி சேர்த்து வச்சிங்கன்னா அது ஒரு சவரமாக சேர்க்குற அளவு உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்குமா. அதனால் ஜாதிக்காயை கண் திறந்து பார்க்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நாட்டு மருந்து, இந்த வீடியோ பார்த்தோன்னே நாட்டு மருந்து கடைக்கு போய் குடுகுடுன்னு ஒரே ஒரு வசம்பை வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோமா, இல்லை காலை தூங்கி வந்தோடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோ நல்லதுமா. உங்கள் அனைத்து பிரச்சனையும் தீரும். வசம்புக்கு அதீத பலன் சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வசம்பு வச்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வசம்பு அப்புறம் உங்கள் உள்ளங்கையை கூட பார்க்கலாமா? இந்த மாதிரி பொருளாக நான் பார்க்கலன்றவ வெறும் உள்ளங்கையை மட்டும் விரித்து, ஏன்னா உள்ளங்கையில் திறந்து பார்க்கலாம், மகாலட்சுமி சொரூபம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு விருப்பமான சாமி படங்கள் ஏதாச்சும் ஃபோன் வால்பேப்பரில் வச்சுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி பெட்ரூமில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச சாமி படங்களை மாட்டி வைக்கலாம், குழந்தைங்களை மாட்டி வைக்கலாம்.
குழந்தைங்க ஃபோட்டோவை, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விருப்பமோ அதை பாருங்கள். ஆனால் காலை தூங்கி எழுந்தோன்னு இப்போ நான் சொன்ன ஏதாவது ஒரு விஷயத்த பாருங்க. ஒரு சில பேர் எழுந்துப்பாங்க, அப்படியே எழுந்து போயிட்டு மூஞ்சி அப்படியே வாசல் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு வழிமுறையை வகுத்துக்கோங்களேன். இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு இருந்து பாருங்களேன். உங்கள் லைஃபே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. நிறைய நிறைய சாதிச்சவங்களாம் பாருங்களேன், இந்த டைமில் இதை பண்ணணும், இந்த டைமில் இதை பண்ணணும்னு இருப்பாங்க. அப்படிலாம் இருந்து அவங்களால நிறைய விஷயங்கள் சாதிக்க முடியுதுமா. இப்போ நம்ம ஒரு குடும்ப வாழ்க்கை தான் வாழ்கிறோம், அதில் நிறைய விஷயங்கள் உங்களால் பண்ண முடியுமா? இதுக்கு சின்ன சின்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணால் போதும். இல்லை காலை தூங்கி நல்லா பாருங்கள், மார்கழி மாசம் ஃபுல்லாக பார்த்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றினா ரொம்ப நல்லதோமா, அதே மாதிரி தான் பல மடங்கு இது மாதிரி நீங்கள் பண்ணுறப்போ நிறைய பலனை கொடுக்குமா. நிச்சயமாக முயற்சி செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய மாறுதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த பதிவு பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.